ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மஸ்ஜித்தோட பாங்கு சத்தம் உங்கள் வீட்டில் கேட்கலன்னு அப்படின்னு நீங்கள் ஒரு வருத்தப்படுறீங்களா? இனிமேல் வருத்தப்பட தேவையில்லை, இனிமேல் வந்து கேட்கும். எப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் அதுக்காக ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு நீங்கள் ஆன்லைன் அசான்ற ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிக்கணும். டவுன்லோட் பண்ணிவிட்டு அதை இன்ஸ்டால் பண்ணிவிடுங்க. இன்ஸ்டால் பண்ணக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் அந்த ஆப்பில் உங்களுடைய லொக்கேஷனை நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணணும். இல்லைனா மஸ்ஜிதோட பேரையும் மென்ஷன் பண்ணலாம். மென்ஷன் பண்ணிவிட்டு நீங்கள் ஜஸ்ட்டு அந்த ஸ்பெசிஃபிக்கான ஒரு மஸ்ஜித்தை செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பர்மிஷன் எல்லாம் எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நீங்கள் கரெக்டாக அந்த பாங்கு சத்தம் எப்போ வருதோ, எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் வந்து இஃப்தார் திறக்க போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நோன்பு வச்சுருக்கீங்க, இப்போ நீங்கள் ச இஃப்தார் வந்து எப்போன்றதை நீங்கள் வந்து அவங்கள்ட்ட கேட்குறீங்க, வாங்க சொல்லிட்டாங்கன்னு பார்க்குறீங்க, கவலைப்பட தேவையில்லை. கரெக்டாக இதில் சிக்ஸ் தேர்ட்டி எயிட் மகரிப்பாக இருந்தாலும் சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் இப்போதைக்கு கரண்ட்டாக இருக்கிற இஃப்தார் டைம். அந்த டைம் ஆன உடனே ஆட்டோமேட்டிக்காக உங்கள் அப்ளிகேஷன்லேருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அசான் சத்தம் கேட்க ஆரம்பிச்சிடும். எப்படின்றத இப்போ நான் லைவாக உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ நான் வந்து மஹரிப் கரெக்டாக வந்து இஃப்தார் வரப்போகுது, நான் இப்போ வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய அப்ளிகேஷன்லேருந்து எப்படி ஒர்க் ஆகுதுன்றது லைவாகவே டெமோ காட்டுறேன், வாங்க பாருங்க பாருங்கள். இந்த ஆப் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் நம்புகிறேன். இது நீங்கள் வந்து மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் சஹரோட அப்டேட்டும் சரி, இஃப்தார் அப்டேட்டும் சரி, மற்ற அஞ்சு வேலையோடைய அப்டேட்டும் உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் ஃபோனில் உங்கள் வீட்லேயே ஒலிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. Thank you.